DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்தியாவில் உள்ள சில மாநிலங்களில் பாஜக தலைவர் பதவி மாற்றப்பட இருக்கிறது. இதற்காக பாஜக தலைமை நடத்திய அகில இந்திய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உட்கட்சி தேர்தல் ஆய்வுக் கூட்டத்தில் தமிழக பாஜக மீது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். தமிழகத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை மிக குறைவாக இருப்பதாகவும் மொத்தமே 9 லட்சம் புதிய உறுப்பினர்கள் தான் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தேசிய தலைமை அறிந்துள்ளது. கோவை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கணிசமான உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மீதி இருக்கிற அத்தனை மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை மிகவும் குறைவாக உள்ளது. அதே வேளையில் இந்த முறை சென்னையில் அதிக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டதில் தமிழிசையின் பங்கு கணிசமானது என்றும் தேசிய தலைமை அறிந்துள்ளது. இந்த நிலையில் பாஜகவின் மூத்த தலைவரான tamilisai soundarajan தேசிய தலைவர் நட்டாவை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். இதற்கிடையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய tamilisai soundarajan, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யார் பின்புலத்தில் இருக்கிறார்கள், அந்த சார் யார் என்று கேட்டால் இவர்களுக்கு கோபம் வருகிறது. இது தொடர்பாக திமுக கூட்டணி கட்சிகள் எந்த கருத்தும் சொல்லவில்லை, கொடுக்கும் நிதியை முறையாக பயன்படுத்துவதும் இல்லை என தமிழக அரசை குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், இன்னும் 10 நாட்களில் அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவுக்கு புதிய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அந்தமான் நிக்கோபாருக்கான பாஜக தலைவரை தேர்வு செய்வதற்கான சிறப்பு அதிகாரியாக நான் செல்கிறேன். தேசிய தலைவர் JP நட்டாவை சந்திக்கும் போது தமிழக அரசியல் சூழல் மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து பேச உள்ளேன் என்று தெரிவித்தார். இதனிடையே தமிழக பாஜக தலைவர் மீது தேசிய தலைமை நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அவர் பதவியில் இருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் tamilisai soundarajan புதிய பாஜக தலைவராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் பரவுகின்றன.
இல்லை, அதாவது தமிழகத்தில் ஒரு மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் பெண் குழந்தைகள் கல்வி கற்கும் இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தீவிரமாக எந்த கருத்தும் சொல்லல. அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு அமித்ஷா, மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை எதிர்த்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார். அது அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெருமை சேர்த்திருக்கிறோம், காங்கிரஸ் எவ்வளவு சிறுமைப்படுத்தியது என்பதை மறுபடி மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா இன்று பெண் குழந்தைகள் பாதிப்படைவதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் வேணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி அண்ணன் செல்வ பெருந்தகையை நான் கண்டிக்கிறேன். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆழ் மனதிலிருந்து தமிழ் மீது அன்பு கொண்டவர்கள். அதை அவரோடு பணியாற்றுகின்ற, அவர் கீழ் பணியாற்றுகின்ற எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழை பற்றி சொன்னால் கூட அது நாடகம் என்று சொல்லும் அளவிற்கு தரம் தாழ்ந்து போய்விட்டீர்களே என்பதுதான் கவலை. அதே மாதிரி என்ன கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி அண்ணன் ஸ்டாலின், மத்திய அரசு இப்போ இன்னைக்கு தங்கம் தென்னரசு போய் நிதி அமைச்சரை பார்க்குறாங்க, நன்றி சொல்கிறாங்க. மற்ற அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்களை போய் பார்க்கிறார்கள். ஆனால் ஒத்துழைப்பு தரவில்லை, ஒத்துழைப்பு தரவில்லை, ஒத்துழைப்பு தூக்கத்தில் இருந்தால் கூட அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதாவது நிதி, அது இந்த மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும், நான் கேட்குறேன், என்ன திட்டத்திற்கு நிதி கொடுத்தார்களோ அந்த திட்டத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. 4000 கோடி நீங்கள் மழைநீர் கால்வாய் திட்டத்திற்கு என்ன செய்தீர்கள் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் சிஏஜி அறிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல துறைகளில் பணம், குறிப்பாக கரோனா போன்றவற்றில் கூட செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அப்புறம் நிதி நிதின்னு சொன்னால் எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கான துறைக்கான நிதி செலவிடப்படவில்லை. இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு கொடுக்காமல் சட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.